இரண்டாவது இன்னிங்ஸை சேலம் மாவட்டத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று நினைத்திருந்தார்கள். சேலம் மாவட்டம் ஒரு பாதுகாப்பான மாவட்டம் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆகவே சேலத்திலிருந்து தொடங்கலாம் என்பது அவர்களுடைய தவெக கட்சியினருடைய திட்டமாக இருந்தது. அதற்கு இடத்தை தேர்வு செய்து அனுமதி கேட்பதற்காக காவல்துறையை அணுகினார்கள். காவல்துறை என்ன சொன்னது என்றால், காவல்துறை பொதுவாக நாம் கொடுக்கக்கூடிய இடத்தை மறுத்து விடுவார்கள். அவர்கள் பரிந்துரை செய்யக்கூடிய இடத்தை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். இதுதான் நடைமுறை. இது எல்லா துறையினருக்கும் தெரியும். ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கு முன்னால் பல இடங்களை அவர்கள் தவெக கட்சியினர் பரிசீலித்து வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட மூன்று ஆப்ஷன்களுடன் தான் அவர்கள் கிளம்பி போனார்கள். ஆப்ஷன் ஏ மறுக்கப்பட்டால் ஆப்ஷன் பியை கொடுப்பது, ஆப்ஷன் பி மறுக்கப்பட்டால் ஆப்ஷன் சியை காவல்துறையிடம் கொடுத்து அனுமதியை வாங்கிவிடலாம் என்பது தவெகவினர் கருதி இருந்தார்கள். காவல்துறை அதைவிட அதிகமாக யோசிக்கும் என்பது எல்லோரும் எதிர்பார்த்ததுதான். பொதுவாக மாவட்ட நிர்வாகம் இம்மாதிரியான கூட்டங்களை விரும்பவில்லை என்பது தெரியும். காவல்துறை கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் பேர் வரை வரலாம் என்று கணித்திருந்தது. பெரிய மாவட்டம், பதினோரு தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள் உள்ள மாவட்டம். ஆகவே பல இடங்களிலிருந்தும் ஆட்கள் வருவார்கள். அதுவும் விஜய் போன்ற மாஸ் லீடர்களை பார்ப்பதற்காக மக்கள் விரும்புவார்கள் என்பது எல்லோருக்குமே தெரியும். காவல்துறை கூட்டத்தை மிகச் சரியாக தான் கணித்தது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதினாயிரம் ஆட்கள் வரலாம் என்று கணித்தார்கள். அவ்வளவு பெரிய மக்கள் கூடும் இடம் சேலம் மாவட்டத்தில் இருக்கிறது, அநேக இடங்கள் இருக்கிறது. அதை ஏற்கனவே தவெகவினர் திட்டமிட்டு தான் கிளம்பினார்கள், கச்சிதமாக எடுத்துக்கொண்டு போனார்கள். ஆனால் காவல்துறை மிகச் சாமர்த்தியமாக என்ன செய்தது என்றால், இவர்கள் கேட்ட நான்காம் தேதியை மறுத்துவிட்டது. இவர்கள் வேறு தேதியை திட்டமிடாமல் போனார்கள். இந்த முறையும் மாவட்ட நிர்வாகம் வென்றுவிட்டது. காவல்துறையினுடைய சாமர்த்தியம் தெளிவாகிவிட்டது.